ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, இப்போ வந்து உங்களுக்கு பேட்டர்ன் வச்சு சொல்லிக் கொடுக்க போறேன். இப்போ முதல் முதலா பேட்டர்ன் வச்சு எப்படி வெட்டணுன்றதை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். இப்போ சொல்லிக் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம இப்போ நாலு விதமா உடம்ப பிரிக்கணும். எப்படின்னா நம்ம யாருக்கு வெட்ட போறோன்றதை நம்ம நம்ம முதல்ல முடிவு பண்ணணும். இப்போ நாலு விதமா உடம்ப பிரிக்கலாம். எப்படின்னா ஒல்லியான உடம்பு ஒண்ணு, அப்புறம் வந்து குண்டான உடம்பு ரெண்டு, அப்புறம் வந்து நார்மலான உடம்பு மூணு, அப்புறம் வந்து சதை பிடித்த உடம்பு நாலு. இந்த நாலு பிரிவை நம்ம பிரிச்சு தான் பிளான் பண்ணி யாருக்கு இப்ப வெட்ட போறோன்றதை நம்ம பிளான் பண்ணணும். இப்ப வந்து என்ன பண்ற போறோம்னா நார்மலான உடம்புக்கு தான் இப்ப நம்ம பேட்டர்ன் அமைக்க போறோம். அப்புறம் இந்த பேட்டர்ன் அமைக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு கவனிக்கணும். அது எப்படின்னா நம்ம இப்போ பேக் சைடு ஃபர்ஸ்ட் வெட்ட போறோம். பேக் சைடு வெட்டும் போது ஃபர்ஸ்ட் வந்து அவங்க லோ நெக் போடுறாங்களா ஐ நெக் போடுறாங்களான்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஐ நெக் போடுறதானா ஒரு மெத்தடா வெட்டணும், லோ நெக் போடுறதானா அது ஒரு மெத்தடா வெட்டணும். அப்ப இது ரெண்டு தெரிஞ்சிட்டு தான் நம்ம இப்ப வெட்ட ஸ்டார்ட் பண்ண போகணும். இப்போ பேட்டர்ன் வச்சு நார்மலான உடம்புக்கு லோ நெக் வைக்கிறது இல்ல, ஐ நெக் வச்சு உங்களுக்கு நார்மலா இப்ப வெட்டி காமிக்க போறேன். வாங்க வீடியோக்குள்ள போறோம்.
மக்களே பாருங்க மக்களே, இப்போ வந்து ஒரு முப்பத்தி மூணு இன்ச்சு சைஸ் கொண்ட பாடிக்கு ஒரு ஜாக்கெட் இப்போ தைக்க போகிறோம். ஜாக் சைடு வந்து ஜாக்கெட் வந்து பின்பக்கத்தை இப்போ முதல் வெட்ட போகிறோம். பின்பக்கத்தை இப்போ முதல் வெட்ட போகிறோம். பின்பக்கத்தில் பாருங்க, ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ண போகிறேன். சரிங்களா? பாருங்க, ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த ஒன்றரை இன்ச்சு மார்க் எதுக்காகனா, நாம் வந்து பின்னாடி ஜாக்கெட்டு மடித்து தைப்போங்க இல்லைங்களா, பின்னாடி பக்கம் மடிப்புக்காக ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கேன். பார்த்தீங்களா? ஒன்றரை இன்ச்சு இந்த மடிப்புக்காக. அப்புறம் வந்து இதன் ஜாக்கெட்டுடைய உயரம் வந்து பதிமூன்றரை இன்ச்சு உயரம் ப்ளஸ்ஸு ஒரு அரை இன்ச்சு. அந்த அரை இன்ச்சு எதுக்குன்னா மேல் பக்கம் ஷோல்ட்ரு நம்ம பிடிச்சி தைக்கிறதுக்காக. சரிங்களா? பதிமூன்றரைக்கு ஒரு ஒரு கோடு போ போட போகிறேன். பாருங்க, பதிமூன்றரைக்கு ஒரு கோடு, அப்புறம் வந்து பதினாலுக்கு ரெண்டு கோடு போட்டிருக்கேன். கீழ் கோடு வந்து பதிமூன்றரை, மேல் பக்கம் இருக்கிறது பதினாலு. அப்போ மொத்த லென்த் எவ்வளோ ஆச்சு பார்த்தீங்களா? இது ஒன்றரை, அப்புறம் பதிமூன்றரை, அப்புறம் ஒரு அரை இன்ச்சு. சரிங்களா? அப்புறம் பாருங்க, இப்போ வந்து பாடி அளவு வந்து இருபத்தெட்டு இன்ச்சு உள்ள பாடி இவங்கிறது. சரிங்களா? இப்போ வந்து இருபத்தெட்டு இன்ச்சை வந்து முதல்ல ஏழு இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுறோம். இருபத்தெட்டை நாலாக பிரிக்க பிரிச்சிருக்கோம். சரிங்களா? இருபத்தெட்டில் நாலு பாகம் பண்ணான்னா ஏழு இன்ச்சு. சரிங்களா? ஏழு இன்ச்சுலேருந்து ஒரு இன்ச்சு வந்து நம்ம டாட்டுக்காகவும் ஒன்றரை இன்ச்சு சீம் அலவன்ஸ் தையலுக்காக. சரிங்களா? இப்போ பாருங்க, இப்போ முப்பத்தி மூணு இன்ச் கொண்ட பாடி இவங்களுக்கு. சரிங்களா? பாருங்க, முப்பத்தி மூணு இன்ச்சை நாலு பார்ட்டாக பிரிக்க போகிறோம். முப்பத்தி மூணு இன்ச்சை நாலு பார்ட்டாக பிரிச்சானா எவ்வளோ வரும்? எட்டே கால் இன்ச்சு வரும். எட்டே கால் இன்ச்சு இருந்து ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு வந்து ஈஸ் அலவன்ஸுக்காக. சரிங்களா? ஒன்றரை இன்ச்சு சீம் அலவன்ஸ் விட்டுருக்கேன். பாருங்க, நாலு பார்ட்டாக பிரிச்சிருக்கேன். எட்டே கால். சரிங்களா? எட்டே காலில் அப்புறம் பாருங்க. சரிங்களா? எட்டே காலில் அதுல பாதி பாகம். சரிங்களா? நாலு புள்ளி ஒன்று. கீழே வந்து பாருங்க, நம்ம ஏழு இன்ச்சு வச்சோம் இல்லைங்களா? ஏழு இன்ச்சு ஏழு ஏழு இன்ச்சுல இருந்து ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு ஏழரை இன்ச்சு வச்சு அதில் பாதி பண்ண போகிறோம். இந்த அரை இன்ச்சு எதுக்கு எக்ஸ்ட்ரா வச்சு அதில் பாதி பண்ணுறோன்னா, அரை இன்ச்சு இந்த பக்கம் நம்ம ஊக்கு இது பட்டி வைப்போம் இல்லைங்களா, அந்த அளவு விடுறதுக்காக. பாருங்க, இந்த கீழ்பக்கம் கீழ்பக்கமும் மேல் பக்கமும் ஒரு கோடு போடுறோம். இந்த கோடு வந்து நம்ம எதுக்காகனா நம்ம சென்டர் பாயிண்ட் கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த கோடு போட்டிருக்கேன். இப்போ சென்டர் பாயிண்ட் அதுக்கு இதுக்கு கிராஸ் கோடு போட்டோமா, அப்புறம் வந்து அந்த கிராஸ் கோட்ல இருந்து அங்கிருந்து ஒன்னே கால் இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி கீ கீழ் பக்கம் ஒரு ஒன்னே கால் இன்ச்சு அது அப்படியே மார்க் போடுங்க. அது வந்து கிராஸாக தான் வரும். சரிங்களா? அப்படியே கிராஸாக மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்க. இப்போ வந்து இவங்க வந்து இவங்களுக்கு வந்து நெக் அளவு வந்து ரெண்டரை இன்ச்சு விட்டுருக்கு. ரெண்டரை இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு இன்ச்சுக்கு ஒரு மார்க். ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ விடணும், எந்தெந்த பாடிக்கு எவ்வளோ விடணும்னு உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன் பின்னாடி. இப்போ பாருங்க, இவங்கிறது வந்து ஆறரை இன்ச்சு. சரிங்களா? ஆறரை இன்ச்சு பின்னாடி பேக் சைடு வரும். பாருங்க, ரெண்டரை இன்ச்சுக்கு ரெண்டரை இன்ச்சு ஒரு பாக்ஸ் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து கீழ் பக்கம் வந்து நம்ம அவங்கவுங்க விருப்பத்துக்காக அகலமாகவும் எவ்வளோ அகலம் தேவைப்படுதோ அவ்வளோ அகலமாகவும் நம்ம வைக்கலாம். பாருங்க, கால் இன்ச்சு அரை இன்ச்சு எவ்வளோ அவ்வளோ தேவை அகலம் தேவைப்படுமோ அவ்வளோ அகலத்துக்கு நம்ம ஸ்டைலுக்கு ஏற்ற அகலம் கொடுக்கலாம். இது வந்து பின்பக்கம் பாருங்க, பின்பக்கம் வந்து அப்படியே ரவுண்டா ஒரு கோடு போட்டுடலாம். பாருங்க, அப்படியே நெக்கு வந்து பின்பக்க நெக்கு பின்பக்கம் ரவுண்டாக கோடு போட்டோம். இப்போ கழுத்து முடிஞ்சுச்சு. இப்போ வந்து பாருங்க, ஆம்போல் எப்படி அளவு எடுக்கிறேன்னு பாருங்க. சரிங்களா? ஆம்போல் எப்படி அளவு எடுக்கிறேன்னு பாருங்க. இப்போ நம்ம ஃபினிஷிங் லெவல் அந்த லாஸ்ட் கோட் இருக்கு இல்லைங்களா, நம்ம சீம் அலவன்ஸ் விட்டோம் இல்லைங்களா, அந்த சீம் அலவன்ஸ் அந்த விட்ட இடத்துல இருந்து பாருங்க, அந்த இடத்துல இருந்து இந்த பக்கம் இவங்களுக்கு வந்து ஆம்போல் அளவு வந்து பதினஞ்சு இன்ச் ஆம்போல் அளவு, அதுல பாதி ஏழரை, ஏழரையை வந்து அந்த லாஸ்ட்ல இருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் பாருங்க, அந்த அந்த எட்ஜில இருந்து இந்த எட்ஜு வரைக்கும் கிராஸா ஏழரை மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்க. ஏழரை மார்க் பண்ணி அதை ரெண்டை ஸ்ட்ரைட் பண்ணி பாருங்க, அப்படியே ஒரு கோடு போட்டுடலாங்க, பாக்ஸ் போட்டுடலாம். அப்புறம் வந்து இது பாருங்க, அஞ்சு புள்ளி அஞ்சரை இன்ச்சு வருது. அதுல வந்து அரை இன்ச்சு மேலே போக ரெண்டரை ரெண்டரைக்கு ரெண்டரைக்கு ஒரு மார்க் பண்ண போறோம். சரிங்களா? மார்க் பண்ணி இப்போ வந்து இது பாக்ஸ் பாக்ஸ் போட போறோம் பாருங்க. இது வந்து பாருங்க சீம் அலவன்ஸ் அந்த கோடு. சரிங்களா? இந்த சீம் அலவன்ஸ் கோடு, இது கீழ் பக்கம் மடிப்பு வர்ற கோடு பாருங்க. இப்போ வந்து அப்படியே ரவுண்டா ஆமோல் ஸ்கேல் வச்சு போட்டாலும் போடலாம், கையில் போட்டாலும் போடலாம். பார்த்தீங்களா? ஆம்போல் ஸ்கேல் வச்சு அந்த லாஸ்ட்ல ஒரு அரை இன்ச்சு கொஞ்சம் இந்த பக்கம் வச்சு, இங்கே அங்கே அரை இன்ச்சு, மேல் பக்கம் வந்து இது ரெண்டில் பாதி பாகம் பாதி பாகம் வச்சு ஆமோ ஆமோல் ஸ்கேலில் ரவுண்ட் மார்க் போட்டோம். அவ்வளோதான். இப்போ வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய தேவையே இல்லை. கரெக்டாக இப்போ அளந்து பார்த்தா நம்ம ஆம்போல் அளவு வந்து ஆறரை ஏழரை இன்ச்சு கரெக்டாக வரும் பாருங்க. அங்கே அந்த லாஸ்ட்டுக்கு அந்த லாஸ்ட்டுக்கு ஏழரை இன்ச்சு கொடுத்துருக்கேன்னா அதே ஏழரை இன்ச்சு இப்போ நம்ம பாக்ஸ்குள்ளேயே ஏழரை இன்ச்சு கண்டிப்பாக வரும். நீங்கள் வேணுமானு பாருங்க, நான் அளந்து காட்டுறேன் பாருங்க. அந்த அளவு இருக்கு இல்லைங்களா, அங்கேயும் நான் இப்போ கோடு போட்டிருக்கேன் பாருங்க, அதுக்கு இதுக்கு இப்போ ஏழரை இன்ச்சு வச்சிருக்கேன், அதே ஏழரை இங்கே கிடைக்கும்.
பாருங்க, அதே ஏழரை இங்கே கிடைக்கும். அந்த ஏழரை இங்கே வந்து அளவு பார்த்தோன்னா அதே ஏழரை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சிம்பிள் மெத்தடுங்க. நம்ம வந்து ஆம்போல் அளவு வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு சிம்பிள் மெத்தடு. நம்ம கரெக்டாக மேலே கீழே அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய தேவையே இல்லை. பாருங்க, அந்த ஏழரை இன்ச்சு அங்கே வச்சு அளவு போட்டோன்னா இதை வந்து கரெக்டாக ஆம்போல் ஸ்கேல் வச்சு ரவுண்டு கோடு போட்டோன்னே ஏழரை இன்ச்சு பக்காவாக உங்களுக்கு கிடைச்சிரும். சரிங்களா? அளந்து வரணும்னு பாருங்க, இன்னொரு வாட்டி பாருங்க. இப்போ அளவு கிடைச்சிருச்சிங்களா? பாருங்க, ஈஸியாக இந்த அளவு மாத்திரம் கரெக்டாக நீங்கள் போட்டுடலாம், அட்ஜஸ்ட்மெண்ட்டே கிடையாது. அந்த அதுக்கு அதுக்கு ஏழரை நீங்கள் வேணுமானா வச்சு பாருங்க. பாருங்க, இங்கே வந்து அவ்வளோதாங்க. இப்போ கட்டிங் பாருங்க மக்களே, பாருங்க. இப்போ சென்டர் பாயிண்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கான முறை எப்படின்னு பாருங்க. முப்பத்தி மூணுல நாலு பார்ட்டாக பிரிச்சானா எட்டே கால் இன்ச் வரும். அந்த எட்டே கால் இன்ச்சை மேலேருந்து நம்ம அளவு வச்சுட்டோம். சரிங்களா? சென்டர் பாயிண்ட் கண்டுபிடிச்சாச்சு. பாருங்க, சென்டர் பாயிண்ட் சென்டர் பாயிண்ட்டுக்கான சென்ட்ரு கோடு போட்டுடலாம். இப்போ ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டான்னா ஃப்ரண்ட் பாகம் வெட்டுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இதுலேயே டாட்டுக்கான அளவு, சென்டருக்கான அளவு எல்லாமே இப்போ பேக் பார்ட்லேயே நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், இதெல்லாம் கோடு போடுறது வந்து நம்ம மடித்து அடிக்கிற துணி. சரிங்களா? ஒன்றரை இன்ச்சுக்கு பாருங்கள். நம்ம டைலரிங் வீடியோவில் இதுக்கு பின்னாடி உங்களுக்கு பக்காவாக முன் முன்பாகம், அப்புறம் பட்டி பாகம், அப்புறம் கை பாகம் எல்லாமே உங்களுக்கு பக்காவாக சொல்லி கொடுக்க போகிறேன். பாருங்கள், எல்லாம் சொல்லி கொடுக்குற மாதிரி இல்லை, உங்களுக்கு இது வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். ஆம்போல் அளவு வந்து மேல் பக்கம் வந்து நம்ம ஆம்போல் அளவு எவ்வளோ வைக்கிறோமோ, பதினஞ்சு இன்ச்சு ஆம்போல் சுற்றளவுனா அதை வந்து பாதி ஏழரை டிவைட் பை டூ ஏழரை வருது. அந்த ஏழரை இன்ச்சை நான் பாருங்க, அந்த எண்டுலேருந்து இந்த ஷோல்டர் எண்ட்லேருந்து இங்கே இது வரைக்கும் நம்ம அளவு கொடுத்துருக்கேன். அதே பாருங்க, அந்த அளவு நீங்கள் வெட்டினாலே வந்துடும். பார்த்தீங்களா? Easy method. அதே மாதிரி முன்பாக வெட்டும்போது உங்களுக்கு இது விட ஈஸி மெத்தடு இருக்கும். கை வெட்டும்போது இது விட ஈஸி மெத்தடாக இருக்கும். உங்களுக்கு பக்காவாக உங்களுக்கு சொல்லி கொடுக்க பாரு பாருங்க. இப்போ பேக் பார்ட்டு முடிஞ்சுச்சு. சரிங்களா? பாருங்க, இந்த கோடு போடுறதெல்லாம் வந்து நம்ம மடித்து தைக்கிற அளவு, மேலே ஷோல்டர் பக்கம் நம்ம பிடிக்கிற அளவு. ஈஸி மெத்தடில் உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன். மக்களை பாருங்க, ஒரு இடத்துல கூட நீங்கள் தள்ளி விடாதீங்க, கரெக்டாக பார்த்துட்டு வாங்க. இப்போது உங்களுக்கு மறுபடியும் ஒரு வாட்டி என்னென்ன நம்ம எப்படி எப்படி மார்க் பண்ணியிருக்கோன்றதை உங்களுக்கு சொல்ல போகிறேன். பாருங்கள், ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டேன்னா, அப்புறம் பாருங்க பதிமூணு இன்ச்சு, பதிமூன்றரை இன்ச்சு, அப்புறம் ஒரு அரை இன்ச்சு, அப்போது பதினாலரை இன்ச்சு, மேலே அரை இன்ச்சு வந்து ஷோல்டருக்காக. சரிங்களா? ஷோல்டருக்காக உங்களுக்கு அளவு போட்டிருக்கு. பாருங்கள், உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் எல்லாமே சொல்லி கொடுக்க போகிறேன். ஃப்ரண்ட்டு கட்டிங்கு, அப்புறம் வந்து பட்டி எப்படி கட் பண்ணுறது, அப்புறம் கை எப்படி கட் பண்ணுறது, எல்லாமே உங்களுக்கு எல்லாமே சொல்லி தரப்போகிறேன். இப்போ பாருங்கள், ஏழரை இன்ச்சு மேலே வருதுங்களா? அதை கீழே அளந்து பார்த்தா கூட ஏழரை இன்ச்சு வரும். இது ஈஸி மெத்தட், எல்லா இதுக்கும் நீங்கள் இதே யூஸ் பண்ணலாம். ஒரு பார்த்தீங்களா, கரெக்டாக ஏழரை கிடைக்கும். பாருங்கள், இப்போ நம்ம கட் பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போ பாருங்கள், மொத்த பாடி அளவு வந்து முப்பத்தி மூணு இன்ச்சு. சரிங்களா? முப்பத்தி மூணு இன்ச்சை நாலாக டிவைட் பண்ண போகிறோம். டிவைட் பை நாலு is equal to எட்டே கால். சரிங்களா? இந்த எட்டே காலுக்கு நம்ம ஒரு மார்க் பண்ணியிருக்கோம். சரிங்களா? எட்டே காலுக்கு ஒரு மார்க் பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து Is allowance is allowance ஒரு ஒரு இன்ச்சு விட்டுருக்கோம். சரிங்களா? அப்புறம் சீம் அலவன்ஸ் ஒரு ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கோம். சரிங்களா? எட்டே கால் ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்றரை is equal to பத்தே முக்கால் இன்ச்சு. பத்தே முக்கால் இன்ச்சு நம்ம பக்காவாக கிடைக்குது. சரிங்களா? எல்லாருக்கும் இந்த மெஷர்மெண்ட்டு பொருந்துன்னு சொல்ல முடியாது, அவங்கவுங்க பாடிக்காக. இது இப்போ நார்மல் பாடிக்கு நம்ம இந்த மெஷர்மெண்ட் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அடுத்தது வந்து ஒவ்வொரு பாடிக்கும் ஒவ்வொரு மெஷர்மெண்ட்டு எப்படின்னு பார்க்கலாம். ஆனால் மெத்தட் இதுதான். சரிங்களா? இந்த வீடியோவை ஒன்று விடாமல் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் எல்லாமே உங்களுக்கு புரியும். சரிங்களா? ஒவ்வொரு அளவும் பக்காவாக உங்களுக்கு எடுத்து போட்டிருக்கு. சரிங்களா? நீங்கள் வந்து ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு சார்ட் பேப்பர் எடுத்து வரைஞ்சி கட் பண்ணிகிட்டே இருந்தானா உங்களுக்கு வந்து அந்த கணக்கு சீக்கிரம் புரியும், கட் பண்ணுற திறமையும் உங்களுக்கு ஜாஸ்தி வளரும். அதை வந்து நம்ம கண்டினியூ பண்ணிட்டு இருக்கணும். வாரத்துக்கு ஒரு நாளுக்கு ஒரு மணி நேரமாவது உட்கார்ந்து நம்ம பழகணும். சரிங்களா? பாருங்க, இப்போ கீழே வந்து டாட்டுக்கு தான் ஃப்ரண்ட் டாட்டுக்கும் பேக் டாட்டுக்கும் இந்த சென்டர் பாயிண்ட் தான் நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும். சரிங்களா? இப்போ கீழ் பக்கம் பாருங்க, மொத்தம் இவங்க பாடி வந்து இருபத்தெட்டு இன்ச்சு. இருபத்தெட்டு இன்ச்சை நாலாக டிவைட் பண்ணானா ஏழு இன்ச்சு வருது. சரிங்களா? ஒரு இன்ச்சு டாட்டுக்காக நாம் விட போகிறோம். ஒன்றரை இன்ச்சு சீம் அலவன்ஸ் விட போகிறோம். இப்போது இந்த ஏழரை ஏழு இன்ச்சு கீழே இருக்கு இல்லைங்களா, அந்த ஏழு கூட ஒரு அரை இன்ச்சு நம்ம சேர்த்த போகிறோம் கீழே டாட்டு நம்ம சென்டர் பண்ணுறதுக்காக. பாருங்க, ஏழு இன்ச்சு கூட ஒரு அரை இன்ச்சு சேர்த்தி ஏழரை. சரிங்களா? ஏழரைய பாதி பாகம் பண்ணால் ஏழே முக்கால், மூணே முக்கால், சாரி மூணே முக்கால்.
மூணே முக்கால் தான் இப்போது ஃப்ரண்ட் டாட்டுக்கும் பேக் டாட்டுக்கும் சென்ட்ரு. சரிங்களா? மூணே முக்கால் அந்த பக்கம் மூணே முக்கால். நம்ம அரை இன்ச்சு எதுக்காக ஜாஸ்தி கொடுத்தோம் தெரியுங்களா? இந்த பக்கம் ஊக்கு பட்டி ஐ பட்டி வருது, அதனால் உங்களுக்கு ஜாஸ்தி கொடுத்துருக்கோம். சரிங்களா? பாருங்க, இது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக நம்ம வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சரிங்களா? இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு பக்காவாக சொல்லி தரப்போகிறேன். மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி பிடிச்சிருந்துச்சின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை அமுத்திருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் மக்களே. ஓகே மக்களே, நன்றி, வணக்கம் மக்களே.